நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், திருகோணமலை சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரும் சஜித். வவுனியா போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு. திருடர்களின் இளவரசரே நாமல் எம்பி, அனுர தரப்பு கண்டனம். யாழ் மத்திய கல்லூரியிலிருந்து வெளியேறிய விளையாட்டுத்துறை அமைச்சர், திடீரென ஏற்பட்ட பரபரப்பு. அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது மாவீரர்களின் விவரங்கள் அடங்கிய படங்களுடன் புதுக்குடியிருப்பில் திறந்து வைக்கப்பட்ட மாவீரர் மண்டபம். திருகோணமலை விகாரை சம்பவத்தை காணொளி எடுத்தவருக்கு நேர்ந்த கதி. வடக்கில் படையினரின் பிடியிலிருந்து விடுதலை பெறப்போகும் துயிலுமில்ல காணிகள். லண்டனில் டில்வின் சில்வா எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயல்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியினாலும் அதை நிறைவேற்றி வைக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமமான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சனை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்புக்கும் பங்கம் ஏற்படலாம். ஆனால் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும். போலீசார் உயர் இடத்தில் கிடைக்கும் பணிப்புரைக்கமைய பௌத்த சிலையை அகற்றி பின்னர் வைக்கின்றனர். வேலை செய்ய தெரியாது, அத்தோடு வேலை செய்து பழக்கமில்லை. இவ்வாறான பிரச்சனைகளை மென்மையாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டியதாகும். வார்த்தைகளில் பாரிய செயல்பாடுகள் தொடர்பில் பேசுவோர் செயல்பாடுகளில் இல்லை. நாம் தேர்தல்களுக்கு அல்லது புல்லடிகளுக்கு மதத்தை பயன்படுத்தாத உண்மையான பௌத்தர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ஆட்சி தரப்பான தேசிய மக்கள் சக்தியின் முதுகெலும்பாக கருதப்படும் ஜேவிபி அமைப்பின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா லண்டனில் பங்கெடுக்கும் நிகழ்வு நடைபெறவுள்ள இடத்தில் ஒரு எதிர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு எழுந்துள்ளது. பிரித்தானியாவில் தங்கியுள்ள டில்வின் சில்வா இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் லண்டன் அல்பர்ட் பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் புலம்பெயர் இளைஞர்களுடன் ஒரு நிகழ்வை நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இந்த எதிர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த மாத இறுதியில் இதே பாடசாலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மூன்று அமைச்சர்கள் ஈழத்தமிழர்கள் உட்பட புலம்பெயர் இளைஞர்களுடன் ஒரு நிகழ்வை நடத்திச் சென்ற நிலையில் திருமலை புத்தர் சிலை சம்பவத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி பௌத்த கடும்போக்குவாதிகளுக்கு அடிபணிந்தது. இந்த நிலையில் அடிப்படையில் தமிழர் விரோத போக்கு மற்றும் அவர்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு துணை போன ஜேவிபிக்கு இந்த எதிர்ப்பு காட்டப்போவதாக போராட்ட ஏற்பாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் பிரம்படன் நகரில் தமிழீழ தேசிய கொடி நாள் கடைபிடிக்கப்பட்ட நிலையிலும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி புலம்பெயர் நாடுகளில் மாவீரர் தினம் நடக்கவுள்ள நிலையிலும் ஸ்ரீலங்காவில் ஆட்சி தரப்பில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தரப்பாக உள்ள ஜேவிபி பொதுச் செயலாளருக்கு எதிரான இந்த போராட்டம் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் வாரத்தினை முன்னிட்டு மாவீரர்களின் திருவுருவப்படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் ஒன்று நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பேருந்து நிலைய வளாகத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்ட பந்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உயிரிழந்த மாவீரர்களின் விவரங்கள் அடங்கிய படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் நேற்று மக்கள் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த மாவீரர் மண்டபம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மூன்று மாவீரர்களின் தாயார் ஒருவர் நாடாவினை வெட்டி திறந்து வைத்துள்ளதை தொடர்ந்து மாவீரர்களின் பொதுக்கல்லறைக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்ட மாவீரர்களின் திருவுருவப்படத்திற்கு உறவினர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் சுடர் ஏற்றி மலர் வணக்கம் செலுத்தினார்கள். கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் கிந்துயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன், ஊடக பேச்சாளர் சுகாஸ், புதுக்குடியிருப்பு பிரதேசபை உறுப்பினர் சுயாத்தன் பிரசாத், புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் நவநீதன் உள்ளிட்டவர்களும் மாவீரர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார்கள். குறித்த மாவீரர் மண்டபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தினை சேர்ந்த மாவீரர்கள் அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது பேரின் விவரங்கள் அடங்கிய படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த மண்டபம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மக்கள் பார்வையிட்டு அஞ்சலி செலுத்தலாம் என்றும் அறிவித்துள்ளார்கள். இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்களுக்கும் பல மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை குட்டிச்சுவராக்கிய வங்குரோத்து அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிட்டு வருகின்றனர். நாட்டை எழுபது வருட காலத்துக்கு மேலாக சீரழித்த வரலாற்றை எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றி அனைத்து இன மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய் நாட்டை கட்டியெழுப்பி வருகின்றோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகின்றது. எமது அரசாங்கம் தமிழ் மக்கள் யுத்தத்தில் இறந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட, கொடிகள் அறுத்தெறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவு கூறும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமே.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதேபோல வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறும். அதில் எவ்விதமான தயக்கமும் இல்லை. அண்மையில் வன்னி நிலப்பரப்பில் இராணுவத்தினரிடம் இருந்த ஒரு பகுதி காணி விடுவிக்கப்பட்ட நிலையில் அதனை உரியவர்களுக்கு வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிகின்றேன். எமது அரசாங்கம் நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கான தீர்வினை காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி வருகிறது. அதை பொறுக்க முடியாத சிலர் தெற்கிலும் வடக்கிலும் இருக்கின்ற நிலையில் அவர்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் இருக்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலையில் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகளின் செயல்பாடுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர்களின் நோக்கம் மக்களை வாழ வைப்பதல்ல, தமது அரசியல் இருப்புக்களை தக்க வைத்துக் கொண்டு நாட்டை சூறையாடுவதே நோக்கம். இதை நான் விழாவாரியாக கூற வேண்டிய தேவையில்லை. கடந்த காலங்களில் நாட்டை எப்படி ரணில் ராஜபக்சக்கள் சூறையாடினார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே எமது அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கூறிக்கொண்டு இனங்களுக்கிடையில் முறுகல் நிலையை தோற்றுவிப்பதற்கும் வங்குரோத்து அரசியல்வாதிகள் பலவிதமான செயல்பாடுகளை செய்வார்கள். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று வவுனியாவில் மாவீர நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. வவுனியா தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் மங்கள வாத்தியங்களோடு அழைத்து வரப்பட்டு அதன் பின்னர் ஈகைச் சுடரினை நான்கு மாவீரர்களின் தாயார் ஏற்றி வைத்தனர். இதனை அடுத்து நினைவு கல்லறைக்கு நான்கு மாவீரர்களின் மற்றுமொரு தாய் மலர் மாலை சூடி அஞ்சலி செலுத்தினார். இதன் பின்னர் அங்கிருந்த மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு பெற்றோர் மற்றும் உரித்துடையோரால் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதோடு கலந்து கொண்டவர்களால் அஞ்சலி தீபங்களும் ஏற்றி வைக்கப்பட்டது. அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை அலிபாபாவும் நானூறு திருடர்களும் என்று தேசிய மக்கள் சக்தி தரப்பு கடுமையாக விமர்சித்துள்ளது. நாமல் ராஜபக்ச எம்பியை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு விளாசி தள்ளியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்ததற்கு மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், நுகேகொடையில் மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறை சென்று வந்துள்ளவர்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அணிதிரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஹரின் பெர்னாண்டோ ஒரு காலத்தில் மஹிந்தவை பகல் திருடன் என்று வர்ணித்த அதேவாயால் இன்று நாமல் ராஜபக்சவை இளவரசன் என்று சொல்வதை சாடியுள்ள பிரதியமைச்சர் நாமல் ராஜபக்சவை திருட்டு இளவரசர் என்று மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி என்பது இனவாதத்தின் சின்னம் என்றும் இந்த திருட்டு கும்பல் மீண்டும் இனவாதத்தை உருவாக்கி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்ற பகல் கனவு காண்கின்றது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புத்திஜீவிகளாக சிந்திக்கின்ற காரணத்தால் அந்த கட்சியால் இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப கட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே இன்று கல்லூரிக்கு விஜயம் செய்த நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் ஆரம்பிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகள் எடுத்திருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த கல்லூரிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் டைவிங் நீச்சல் தடாகம் எனும்போது ஒரு குறிப்பிட்ட அளவானவர்களை பயன்படுத்துவார்கள் என்றும் அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள், பொது நிதியில் செய்யும் போது அதிகளவானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்யலாம் என யோசனை முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இருவேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது. இந்நிலையில் இன்று மத்திய கல்லூரிக்கு சென்ற அமைச்சர் தனது நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்த போது உள்ளவாறே புனரமைத்து தருமாறு ஒரு தரப்பும் சாதாரண நீச்சல் தடாகமாக மாற்றி புனரமைத்தாலும் பிரச்சனை இல்லை என கூறி அமைச்சரின் கருத்தை ஏற்ற மற்றொரு தரப்பும் கருத்து தெரிவித்ததால் குழப்பம் ஏற்பட்டது. குறித்த புனரமைப்புக்கான நினைவுக்கல் திரைநீக்கம் செய்ய வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீச்சல் தடாகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உரையாற்றிவிட்டு திரைநீக்கம் செய்யாமலேயே விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். பாடசாலை அதிபர் உள்ளிட்ட சிலர் அமைச்சரை திரைநீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்தார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் வெளியேறினார். இதன்போது அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் சுந்தரமூர்த்தி என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Yes, we are actually no.
No,
Come and see, sir. Yes, please, please,
No, we, we, you, no, no, there's argument.
No, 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 no,
I, I,
Come and see.
No, no, I, No, I can't open this and I, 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 I No, no, I, I tell you frankly, I can't now open that as normal swimming pool because they are under argument.
See that board only.
So later on, then some politician and the, the people and come in and they will, they are sometimes they will asking uh, this as a diving pool. So then, then my board will be any foolish thing, right? And then I, I violating some others' right. So therefore, I don't like it. So you decide and you tell us. So what, what is we should do? So then we will do it. No need the plaque and this thing. Those are uh, old politicians things. No, no need. So you, we ask, even we don't put our names here. So
Swimming pool, not diving pool.
no, no, I am, I am asking this. Now we are, we are opening swimming pool. So then someone will come, come and fight with you.
No, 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 no. Not diving.
Not diving. No, no.
Yeah, not diving. That
Trincomalee விகாரை சம்பவத்தை காணொலி எடுத்த ஊடகவியலாளர் அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையான தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் வைத்தியசாலையில் இருந்து அவர் வெளியிட்ட காணொலியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரை விரட்டியதற்கு பழி தீர்க்கும் வகையிலேயே என்னை தாக்கியுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதும் நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லும் போதும் தாக்கப்பட்டேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை தாக்கி சம்பவத்தையும் விகாராதிபதியின் பிரச்சனையை திசை திருப்பியது போல இந்த சம்பவத்தையும் சமூக ஊடகங்களில் திசை திருப்ப தேசிய மக்கள் சக்தியின் குழுவினர் முயற்சிக்கின்றனர். தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் பல காணொலிகளை போடுகின்றார். அதற்கு இலங்கையில் இருக்கும் என்பிபி ஆள்கள் கமெண்ட்கள் பதிவிட்டு சம்பவத்தை திசை திருப்புகின்றனர். இவ்வாறே விகாராதிபதிக்கும் மோசமான வார்த்தைகளில் சில சம்பவங்களை கொண்டு சென்றனர். அவ்வாறே இதுவும் நடக்கின்றது. நான் வைத்தியசாலையில் இருந்து வந்த பின்னர் இது தொடர்பிலான உண்மைகளை வெளியிடுவேன் எனவும் இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.